Hello friends, welcome back to L two L recipes. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நெல்லிக்காய் இட்லி இல்லைன்னா சாத பொடின்னு சொல்லலாம். அதை எப்படி நம்ம செய்யலாம்னு பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி உள்ள நெல்லிக்காவை நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நெல்லிக்காயில் விட்டமின் சி இருக்குது. வயிற்று புண்ணுக்கெலாம் இது ரொம்ப நல்லது. டயபெட்டிக் பேஷண்ட், ஹார்ட் பேஷண்ட் எல்லாருக்குமே இந்த நெல்லிக்காய் ஒரு நல்ல சிறப்பான மருந்து. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெல்லிக்காய் பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு பதினாறு அந்த அளவுக்கு நெல்லிக்காவை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு சீவி எடுத்து வச்சுக்கலாம். அதை சன்லைட்டில் ஒரு நாள் இல்லைனா ரெண்டு நாள் நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக இருக்கணும். நெல்லிக்காய் பொடிக்கு காஞ்ச நெல்லிக்காய், இந்த நெல்லிக்காய் எந்த அளவுக்கு இருந்ததோ அதே அளவுக்கு உளுந்து, கருப்புளுந்து வேணும்னாலும் போட்டுக்கலாம். இதே இந்த உளுந்து அளவுக்கு பாதி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் எள், உப்பு, கல் உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு, வரமிளகா ஒரு பத்து நம்பர் எடுத்துக்கோங்க. காரம் அதிகமாக தேவைப்படுறவங்க கூட ரெண்டு மூணு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகு சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன். நம்ம ஒவ்வொன்றா வறுத்து எடுத்துக்கலாம். நெல்லிக்காய் ஏற்கனவே காஞ்சதுனால லேசாக வறுத்தா போதும். அடுத்தது உளுந்து எடுத்துக்கலாம். இது எல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். எல்லாமே நல்லா வாசனை வர அளவுக்கு வறுக்கணும். பொடியோட டேஸ்ட்டு நம்ம வறுக்கிறதுல தான் இருக்குது. இந்த உளுந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிக்கிட்டே இருக்கும் பாருங்கள். இப்போ கடைசியாக பொன்னிறமாக வந்து வாசனையும் நல்லா வரும். இந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இது கடலைப்பருப்பையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் பொறுமையாக தான் வறுபடும். கோல்டன் கலர் வந்ததும் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா எள். எள் லேசாக சூடு பண்ணாலே போதும். அந்த சட்டி சூடே எள்ளுக்கு போதும். உடனே எடுத்துக்கலாம். அடுத்தது கல் உப்பு போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம வரமிளகாவையும் போட்டு பெருங்காயத்தூளும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். பெருங்காயத்தூளில் மிளகாய் செவந்ததும் போடுங்க. இப்போ எல்லாத்தையுமே ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆறனதும் நம்ம மிக்சியில் அடிச்சுக்கலாம். இதை மிக்சியில் அடித்த பிறகு இந்த மாதிரி பொடி ரொம்ப டேஸ்டான ஹெல்த்தியான நெல்லிக்காய் இட்லி இல்லைனா சாத பொடி எப்படி வேணால் சொல்லிக்கலாம், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை தோசையோடு சேர்த்து சாப்பிடும் பொழுதும் இட்லியோடு சேர்த்து சாப்பிடும்போதும் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இதை செஞ்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இதை சூடான சாதத்தோடையும் நெய் போட்டு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நெல்லிக்காய் போட்டு அரைச்சதுனால இந்த பொடி கொஞ்சம் புளிப்புத்தன்மையோடு இருக்கும். பொடி நம்ம எப்பயுமே இட்லி பொடி அரைக்கிற மாதிரி தான். இதில் நெல்லிக்காய் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். காய வச்சு இதில் கூட வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம். டேஸ்ட்டு வந்து எப்பயுமே இட்லி பொடியை விட ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டு இது. நெல்லிக்காய் எவ்வளோ நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதை இந்த மாதிரி சாப்பிடும் பொழுது எல்லாருமே விரும்பி எடுத்துக்குவாங்க. எல்லோரும் இந்த பொடியை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.